ஹாய், வணக்கம். எமரால்டு மொபைல்ஸ். இது வந்து 10வது வாரத்துக்கான கேமுக்கான ரிசல்ட் சொல்கிறாங்க. நீங்கள் என்னாச்சுன்னா, ஆக்சுவலாக 2 நாளாக ரொம்ப பிஸி, அதனால ரொம்ப லேட் ஆகிட்டு, அதனால யாரும் வருத்தப்படுறாங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம்னா, பிக்சல் 7 ஃபோனில் கேமராவும் பேட்டரி எம்ஏஹெச்சும் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருந்தோம். அதுக்கு கரெக்டாக பதில் சொல்கிறவங்களுக்கு கேமரா இல்லை, பேட்டரி எம்ஏஹெச் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, சார்ஜர் எவ்வளோ வாட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுற கஸ்டமருக்கு ஏர்பட்ஸ் ஃப்ரீயாக கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அந்த கஸ்டமர் நம்ம எப்படி செலக்ட் பண்ண போறோம்னா, அந்த இதுக்கு எவ்வளோ லைக் வந்திருக்கோ அந்த லைக்ஸ்ல இருந்து நம்ம கஸ்டமரை இது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இந்த மாதிரி லைக்ஸ் வந்து ஒரு 186 லைக்ஸ் வந்திருக்கு. சரியா? ஆக்சுவலாக 186 லைக், 250 லைக்ஸ் வந்துருந்துச்சு. இந்த இருக்கலாம் பிக்சல் 7 இந்த மொபைலுக்கு. அந்த 250 லைக்கில் ஒரு கஸ்டமர் செலக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? இது வந்து நான் பார்க்காம தான் செலக்ட் பண்ண போகிறேன். கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. நானும் தெரியாத மாதிரி இல்லை, அப்போ நான் பார்க்காம செலக்ட் பண்ணுறது தெரியும். ஓகே, இதில் நான் செலக்ட் பண்ண போகிற ஒருத்தர் ஸோ இப்போ அதெல்லாம் கரெக்டாக பாரு. ஓகேவா? எப்போவுமே சென்டரில் தான் தொடுதானா, அந்த இடம் அடியில் தொட்டு பார்த்துருவோம் யார் பேர் வருதுன்னு. ஓகே, கரெக்டாக தொடுதானா? தொட்டனா? கரெக்டாக தொட்டிருக்கானா?
சூப்பர்.
யார் பேர் விழுந்திருக்கு? மிஸ்டர் பைலட்டா? செல்வா. செல்வா, செல்வாங்க கஸ்டமருக்கு தான் பேர் விழுந்திருக்கு.
காமிங்க.
மிஸ்டர் பைலட் இந்த கஸ்டமர் தான். இந்த கஸ்டமருக்கு தான் ஏர்பட்ஸ் ஃப்ரீ அடிச்சிருக்கு.
எவ்வளோ வாங்க போறது இல்ல,
இது வந்து நம்ம வெங்கட்ரங்கபுரம் கஸ்டமர் தான். கண்டிப்பாக வாங்குவாங்களா? வந்து வாங்கும் போது உனக்கு வீடியோ எடுத்து போடுறேன்.
சும்மா தானே. ஏன்னா எனக்கு ஏத்தி கொடுங்களேன் எம்எல்ஏ.
சரியா? ஓகே, கண்டிப்பாக.